எல்லாரும் எடுத்துக்கொள்ளுங்கள். நெகேமியாவின் புஸ்தகத்திலே நான்காவது அதிகாரம் மூன்றாவது வசனத்திலிருந்து நம்ம சேர்ந்து வாசிக்கலாம். அப்பொழுது அம்மோனியனாகிய தொபியா அவன் பக்கத்தில் நின்று, அவர்கள் கட்டினாலும் என்ன, ஒரு நரி ஏறி போனால் அவர்களுடைய கல் மதில் இடிந்து போகும் என்றான். எங்கள் தேவனே, நாங்கள் அவமதிக்கப்படுகிறதை கேட்டு அவர்கள் அவர்கள் நிந்திக்கிற நிந்தையை அவர்கள் தலையின் மேல் திருப்பி அவர்களை சிறையிருப்பின் தேசத்திலே சூறைக்கு ஒப்பு கொடும். அவர்கள் அக்கிரமத்தை மூடி போடாதேயும், அவர்கள் பாவம் உமக்கு முன்பாக கொலைக்கப்படாதிருப்பதாக. கட்டுகிறவர்களுக்கு மனமுண்டாக மனமடி உண்டாக பேசினார்களே. ஆமென். ஆண்டவருடைய பிள்ளைகளே, நம்ம வாசித்த இந்த வசனம் வந்து அருமையான நெகேமியா ஆண்டவருடைய பிள்ளை அலங்கத்தை கட்டுவதற்காக அவர் முயற்சி எடுத்து அவருடைய வாழ்க்கையே தியாகம் பண்ணி அவருடைய உன்னதமான வேலையை ஆண்டவருக்காக கரையம் பண்ணி அவர் இருந்தது. ராஜா சமூகத்திலே இருந்தார். ராஜாவுனுடைய பானபாத்திரக்காரனை போல அவர் இருந்தார். அப்படின்னா ராஜாங்கத்திலே இருக்கிறதுலேயே மிக உன்னதமான வேலை என்ன அப்படின்னா அந்த பானபாத்திரக்காரனுடைய வேலை வந்து மிக உன்னதமான வேலை. ஒரு ராஜாவுனுடைய பர்சனல் பிஏ அப்படின்னா தனிப்பட்ட ஒரு அசிஸ்டன்ட் தான் இந்த பானபாத்திரக்காரன். எந்த சாப்பாடை யார் கொண்டு வந்தாலும் ஃபர்ஸ்ட் அவங்க டேஸ்ட் பண்ணி அதுக்கு பிறகுதான் வந்து ராஜாவுக்கு கொடுப்பார்கள். எதுவா இருந்தாலுமே வந்து ராஜா சாப்பிட்றதுக்கு முன்னாடி இவங்களுக்கு அந்த சாப்பாடு கிடைக்கும். அதே போல ராஜாவுடைய பக்கத்திலே ராஜா அரண்மனையிலே உட்காரக்கூடிய ஒரு நல்ல வேலை அடிமையான இந்த நெகேமியாவுக்கு கிடைக்குது. ஆனா தன்னுடைய ஊர்ல ஜனங்கள் எல்லாம் கஷ்டப்படுறாங்க, மதில் சுவர் இடிந்து விழுந்து கிடக்குது, யாருமே அதை கட்டல, ஜனங்களெல்லாம் சிறையா இருக்காங்க அப்படின்ற செய்தியை கேட்ட உடனே அவனுடைய இருதயம் நொந்து ஏதாவது ஆண்டவருக்காக செய்யணும்னு அவனுடைய இருதயம் துடிக்குது. நம்ம ஜனங்களை நம்ம அப்படியே விட்டுறக்கூடாது, நம்ம ஏதாவது பண்ணணும். அதற்காக தன்னுடைய எல்லாவற்றையும் தியாகம் பண்ணினான். அந்த ஊருக்கு போனா தன்னை ஏத்துக்க மாட்டாங்க, அந்த ஊருக்கு போனா கஷ்டம், அந்த அலங்கத்தை கட்டி முடிக்கிறது என்கிறது சாதாரணமான வேலை அல்ல. அதுவும் அங்க இருக்கிற ஜனங்கள் எல்லாம் ரொம்ப நொந்து போய் கஷ்டப்பட்டு ஏற்கனவே எல்லாரும் குடும்பத்தை இழந்து சொத்தை இழந்து பிள்ளைகளை இழந்து அப்படி இருக்கிற ஜனங்களை எல்லாம் ஒன்று சேர்த்து அந்த அலங்கத்தை கட்டுறதுங்கிறது ஒரு மிகப்பெரிய சவால் அப்படின்னு அவனுக்கு தெரியும்.
ஆனா அத்தனை சவால்களையும் மனதிலே வைத்து கர்த்தருக்காக அந்த வேலையை எல்லாத்தையும் விட்டுட்டு இறங்கி அவன் செய்ய ஆரம்பிச்சான். அப்போ நிறைய பேருடைய கரங்கள் வந்து அவனோட கோர்த்து பிடித்து நாங்க நிக்கிறோம். உடஞ்சவங்க, நொந்தவங்க, கால் நொண்டியானவங்க, குடும்பத்தினால புறக்கணிக்கப்பட்டவங்க, அயல் நாட்டு எதிரி நாட்டினுடைய ராஜா வந்து கழிச்சு போட்டவங்க எல்லாருமே நெகேமியாவுடைய கையோட கை கோர்த்து பிடித்து நாங்களும் இணைஞ்சு கட்டுறோம் அப்படின்னு ஒரு பக்கத்துல ஊழியம் செஞ்சிருந்தாலும் இன்னொரு பக்கத்துல மேல் தளத்துல மேல் மட்டத்துல பெரிய பெரிய தலைவர்களா இருக்கிற சன்பல்லாத்து, தொபியா, கேஷேம் இவங்க எல்லாம் பெரிய ஆட்கள். அப்படின்னா சின்ன சின்ன பட்டணங்களுக்கு அவர்கள் தலைவர்கள். அதுவும் அந்த தேசத்தில் இருக்கிற ஜனங்களுக்கு பாதி பேருக்கு தங்களுடைய வீடுகளை வாடகைக்காக விடப்பட்ட அப்படிப்பட்ட ஒரு அதிகாரத்தில் இருக்கிறவங்க எல்லாம் ரொம்ப எதிர்ப்பு தெரிவிச்சாங்க. ஆனா அதெல்லாத்தையும் காதுல வாங்காம இவங்க அலங்கத்தை கட்டிட்டே இருக்காங்க. கட்டிட்டு இருக்கும்போது, இல்லை நீங்க அலங்கம் கட்டுறீங்க, இதை கட்டுறதை நிறுத்துங்க, நாங்க உங்களுக்கு பெர்மிஷன் கொடுக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லும்போது அந்த கூட்டத்திலிருந்து ஒருத்தன் எழும்பி சொல்றான், அவர்கள் கட்டினாலும் என்ன, ஒரு நரி ஏறி போனா அவங்க கட்டுற மதில் சுவர் என்ன பண்ணும்னா இடிஞ்சு விழும். அப்படின்னா அவமதிக்கிறாங்க, ரொம்ப குறைவாய் மட்டம் தட்டி பேசுறாங்க. ஒரு அலங்கத்தினுடைய சுவர் கட்டுறது என்கிறது வந்து நீங்க நினைக்கிறது மாதிரி ஒரு வீட்டினுடைய சுவர் கட்டுறது மாதிரி அல்ல, அதை விட ரொம்ப ஸ்ட்ராங்கா நீங்க அதற்கு அஸ்திபாரம் போடணும். நீங்கள் வந்து எரிகோ கோட்டை, எரிகோ கோட்டைன்றது வந்து ஒரு எரிகோ பட்டணத்தினுடைய அவன் சுத்தி இருக்கிற மதில் சுவர் தான் எரிகோ கோட்டை. அந்த எரிகோ கோட்டை வந்து கட்டப்பட்டிருக்கிற அந்த மதில் சுவர், அந்த மதில் சுவருக்கு மேல வந்து கிட்டத்தட்ட மூணு கார் ஓடுற அளவுக்கு அகலம் இருக்குமாமா. அவ்வளோ பெரிய மதில் சுவர். அந்த மதில் சுவருக்கு மேல வீடு கட்டி அங்க குடியிருப்பாங்க. அதுதான் ராகாப் என்னும் வேசி வந்து அங்க மேல குடியிருந்தாங்க அப்படின்னு. அப்படி அப்போ அவ்வளவு ஸ்ட்ராங்கா அவ்வளவு பலத்தோட கட்டப்படுகிறதா மதில் சுவர். ஆனா இவங்க இந்த மதில் சுவரை கட்டிட்டு இருக்கும்போது எதிரி கிண்டல் பண்றான், அவங்க கட்டட்டும், யார் ஏறி போனா இடிஞ்சு விழும்? ஒரு நரி ஏறி போனா அவங்க கட்டுகிற மதில் சுவர், எப்பா இவங்க ரொம்ப பெருசா கட்டுறாங்கன்னு நினைக்காதீங்க, நம்ம தள்ளுனாலே விழுந்துரும், யா நம்ம தட்டுனாலே கீழே விழுந்துரும். இந்த மதில் சுவருக்கெல்லாம் பயந்துட்டு இருக்கிறீங்களா? அவங்க கட்டி முடிக்கட்டும், அவங்க நல்லா கட்டட்டும், நம்ம ஒரு தள்ளு தள்ளுவோம். அது ஸ்ட்ராங் இல்லை, அது பலன் இல்லை. அப்பதான் தேவனுடைய மனுஷன் ஆண்டவரை நோக்கி பார்க்கிறான். ஆண்டவருடைய பிள்ளைகளே, இன்றைக்கு நான் கொடுக்கிற செய்தியினுடைய தலைப்பு, ஒரு தேவனுடைய பிள்ளை எந்த மனுஷனுக்கு நீங்க ரொம்ப கவனமா இருக்கணும்னா, உங்களை மட்டம் தட்டி பேசுகிற மனிதர்களுக்கு ரொம்ப கவனமா இருக்கணும். நீங்க உங்களை மட்டம் தட்டி பேசுகிற மனிதர்களுக்கு நீங்க கவனமா இல்லை அப்படின்னா, நீங்க ஜாக்கிரதையா இல்லை அப்படின்னா, அவர்கள் உங்களை ஒன்றுமில்லாமல் அழித்து விடுவார்கள். உங்களுடைய கிருபையை யூஸ் பண்ண முடியாது, உங்க தாளந்தை யூஸ் பண்ண முடியாது, நீங்க வளர்வதற்கு ஏதுவே உண்டாகாது. நான் சொல்றேன், இன்னைக்கு நிறைய ஆண்டவருடைய பிள்ளைகள் வந்து அவங்க எதையுமே வாழ்க்கையில சாதிக்காம அவங்க வளராம இருக்கிறதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, யாரோ ஒருத்தர் ஆரம்பத்துல அவங்கள மட்டம் தட்டி மட்டம் தட்டி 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 உள்ள உட்கார வச்சுட்டாங்க. அதை கேட்ட உடனே நிறைய பேருக்கு தங்களுக்குள்ளே ஒரு இன்ஃபீரியாரிட்டி வந்து, தங்களுக்குள்ளே ஒரு குறைவான மனப்பான்மை வந்து அப்படியே உட்கார்ந்துட்டாங்க. ஆனா இந்த ஜெபத்துல இந்த சத்தத்தை கேட்கிற ஆண்டவருடைய பிள்ளைகளே, நீங்கள் ஒன்று நினைத்துக் கொள்ளுங்கள், உங்களை யார் மட்டம் தட்டி நீங்க உட்கார வச்சாலும் நான் நம்புறேன், அப்படிப்பட்ட மனிதர்களுக்கு கவனமாயிருங்கள். இல்லை இல்லை, ஆண்டவர் உங்களை பயன்படுத்த, ஆண்டவர் உங்களை மிக மிக தெளிவுள்ளவர்களாக நிறுத்துறதற்கு கர்த்தர் வல்லவராயிருக்கிறார். அவங்களுக்கு ரொம்ப கவனமா இருக்கணும். அதான் கடந்த நாட்களிலே வந்து சுத்தமா தூக்கமே வராத மனநிலைமை ரொம்ப பாதிக்கப்பட்டு மன அழுத்தத்திற்குள்ள ஆளாகி ரொம்ப சைக்காலஜிக்கலா ஒரு ப்ராப்ளமா ஒரு தாயார் வந்து என்னை சந்தித்தார்கள். அப்போ அவங்கள்ட்ட நான் கேட்டேன், என்ன ஆச்சு, ஏன் இப்படி ஆயிருச்சு உங்களுக்கு, எதனால இது வந்துருச்சு, என்ன காரணம், என்ன பிரச்சனையை நீங்க சந்திச்சீங்க? அப்போ அவங்க கல்யாணமான புதுசுல திருமணமாகி வந்த உடனே வந்து அவர்கள் வந்து முதல் முதல்ல வந்து சாப்பாடு செஞ்சாங்களாமா. அந்த சாப்பாடை செஞ்சு எல்லாருக்குமே பரிமாறும் போது அவனுடைய மாமனார் மாமியார் ரெண்டு பேரும் இருந்துட்டு அந்த அந்த பொண்ணை வந்து சும்மா ஜஸ்ட் வந்து எல்லாருமே அப்படிதான் சும்மா விளையாட்டுக்காக அவங்க பேசினது மாதிரி பேசினாங்க. என்ன சமைச்சிருக்க, என்ன சாம்பார் இது, உங்க வீட்டுல இப்படிதான் சொல்லி கொடுத்தாங்களா, தண்ணி மாதிரி இருக்கா அப்படின்னு சொல்லி ரொம்ப குறைவாய் பேசினார்கள். அப்போ அந்த அந்த ஃபர்ஸ்ட் டே அந்த மனசுல அது ஒரு பெரிய பாதிப்பாக வந்துச்சு. அதுக்கப்புறம் அவருடைய கணவனார் வந்து அவங்கள சாரி கட்டுனா, அவங்கள ஏதாவது வெளியே போகும்போது இந்த மாதிரி நீ என்ன இப்படி இருக்க, நீ என்ன இப்படி இருக்க, அவங்க சொன்னதை கேட்டு கேட்டு மனசுல வாங்கி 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 அதுக்கு பிறகு ஒரு விசை இவங்களுக்கு கோபம் வந்து இவங்க ரியாக்ட் பண்ண ஆரம்பிச்சாங்க. ரியாக்ட் பண்ண உடனே அவர் என்ன சொன்னார்னா, ஐயோ நீ வந்து ஏதோ சைக்காலஜிக்கலா பாதிக்கப்பட்டிருக்கிற, நீ பைத்தியம் ஆயிட்ட, நீ லூஸ் ஆயிட்ட அப்படின்னு சொன்ன அந்த வார்த்தை அவங்க இருதயத்துல ரொம்ப ஆணியாய் பதிந்து கடைசியில பாத்தீங்க அப்படின்னா அவங்க மன அழுத்தத்திற்குள்ளே ஆளாயிட்டாங்க. அப்போ ரொம்ப கவனமா இருக்கணும். சிலர் உங்களை மட்டம் தட்டி பேசுகிறத நீங்க வந்து உங்களுடைய மனதிலே நீங்கள் எடுப்பீர்களே ஆனால், நீங்க அதை ரொம்ப யோசிப்பீர்களே ஆனால், நான் நம்புறேன் இந்த உலக வாழ்க்கையில ஆண்டவர் உங்களுக்காக வைத்திருக்கிற லக்கை, ஆண்டவர் உங்களுக்காக வைத்திருக்கிற ஆசீர்வாதத்தை உங்களால பார்க்கவே முடியாது.
பார்க்கவே முடியாது. நீங்க ரொம்ப கவனமா இருக்கணும். இல்ல நான் மட்டம் தட்டி மனிதர்கள் பேசும்போது அதை நான் என்ன பண்ண மாட்டேன்னா பெரிய பொருட்டாக எடுக்க மாட்டேன். எல்லாருடைய வாழ்க்கையிலையும் ஒரு மட்டம் தட்டுகிற, இல்லைன்னா உங்களை ரொம்ப தட்டி கொட்டி உட்கார வைக்கிற ஒரு சூழ்நிலையில எல்லாருமே கடந்து போவோம். நம்ம என்ன எல்லாத்தையுமே அறிஞ்சிட்டு வந்தவங்களா? எல்லாத்தையுமே தெரிஞ்சிட்டு வந்தவங்களா? சில காரியங்கள்ல நம்ம வந்து சின்ன பிள்ளையா தான் இருக்கிறோம். சில காரியங்கள்ல அப்பதான் நம்ம லேர்ன் பண்ணிட்டு இருக்கிறோம், அப்பதான் நம்ம படிச்சுட்டு இருக்கிறோம். சிலதுல நமக்கு அனுபவம் இருக்காது. அது வந்து வளர வளர நாட்கள் தாண்ட தாண்ட தான் அதுல அனுபவம் இருக்கும். ஆனா உலகத்துல இருக்கிற மனிதர்கள் வந்து எடுத்த உடனே நம்மிடத்துல வந்து ஒரு பெரிய பெர்ஃபெக்டை எதிர்பார்ப்பாங்க, ஒரு பெரிய எதிர்பார்ப்போடு நம்மிடத்துல அணுகுவார்கள். ஆனா அவர்களுடைய எதிர்பார்ப்பு இல்லை, இவன் சரியா செய்யலன்னு சொன்ன உடனேயே அவங்க எல்லாருக்கும் முன்னாடி வச்சு நம்மளை கீழே டீக்ரேட் பண்ணி மட்டம் தட்டி பேசுவாங்க. ஆனா அந்த மட்டம் தட்டி பேசுகிற வார்த்தையை உங்க இருதயத்துக்குள்ள கொண்டு போய் நீங்க ரொம்ப வருத்தப்பட ஆரம்பிச்சீங்கன்னா, நான் சொல்றேன், உங்களால அடுத்த படி என்ன பண்ண முடியாதுன்னா போகவே முடியாது. எந்த ஜனங்கள் மட்டம் தட்டுகிறார்களோ, எந்த ஜனங்கள் உங்களை குறைவாய் பேசுகிறார்களோ, அதான் ஆகாது என்று தள்ளின கல்லை கர்த்தர் தலைக்கு மூளை கல்லாய் மாற்றுகிறவர். அது கர்த்தராலே ஆகும். நம்முடைய கண்களுக்கெல்லாம் அது ஆச்சரியமா இருக்கும். நான் நம்புறேன், அவங்க உங்களை மட்டம் தட்டுறாங்கன்னா, அவங்க உங்களை கொட்டி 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 நீ ஒன்றும் இல்லை உனக்கு ஒன்றும் தெரியாதுன்னு உட்கார வைக்கிறாங்கன்னா, நான் நம்புறேன் ஆண்டவர் உங்களை அவர்களுக்கு முன்பாகவே பயன்படுத்த போகிறார் என்று அர்த்தம். உங்களுக்கு கர்த்தரே கற்றுக் கொடுக்க போகிறார் என்று அர்த்தம். ஆண்டவர் உங்களை அவர்களை காட்டிலும் தேறினவர்களாய் நிறுத்த போகிறார் என்று சொல்லி அர்த்தம். அப்போ நம்ம ரொம்ப கவனமா இருக்கணும். உங்களை ரொம்ப குற்ற உங்களுக்கு நீங்க கவனமா இல்லை அப்படின்னா அது பெரிய பாதிப்புல கொண்டு வந்து விட்டுரும். அதான் என்னுடைய மகன் வந்து நிறைய சப்ஜெக்ட்ல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல மார்க், ஒரு மிடிலா ஒரு ஓரளவு நல்ல மார்க் எல்லாம் எடுத்துட்டு இருந்தான். ஆனால் ஒரு சப்ஜெக்ட்ல மட்டும் வந்து பார்த்தேன்னா பார்த்தீங்கன்னா ரொம்ப குறைவான மார்க். அப்போ நான் சொல்றேன், எல்லா சப்ஜெக்ட்லையும் நல்ல மார்க் எடுத்திருக்கிறேன், இந்த சப்ஜெக்ட்ல மட்டும் ஏன் வந்து நல்ல மார்க் நீ எடுக்கல? உடனே அவன் என்ன சொல்றான் அப்படின்னா, அந்த டீச்சர் எனக்கு பிடிக்காதுன்றான். ஏடா டீச்சரை பிடிக்காம இருக்கிறதுக்கும் படிக்கிறதுக்கும் என்னடா அர்த்தம்? கேட்டா சொல்றான், இல்ல அந்த டீச்சர் எதை நான் செஞ்சுட்டு கொடுத்தாலுமே வந்து நல்லா இல்லைன்னு வாங்க, அது பிடிக்கலன்னு வாங்க, அதுல ஏதோ ஒன்று குறை சொல்லுவாங்க, அதனால எனக்கு வந்து அந்த பாடத்தை படிக்கிறதுக்கு இன்ட்ரெஸ்டே போயிடுச்சு அப்படின்ற மாதிரி சொல்றான் அந்த வயசுல. அப்ப நான் அவனிடத்துல சொன்னேன், இல்ல இல்ல யா எந்த இடத்துல அவங்க வந்து உன்னை கரெக்ட் பண்றாங்களோ, உன்னை ரொம்ப பெருசா மாத்துறதுக்கு, உன்னை இன்னும் பர்ஃபெக்டா மாத்துறதுக்கு, நீ அதுல ரொம்ப பெஸ்டா வரணுன்றதுக்காகத்தான் அவங்க உன்னை அப்படி சொல்றாங்க. நீ அவங்களுக்கு முன்னாடி பெஸ்டா வந்து ஃபர்ஸ்ட் ரேங்க் எடுத்த அப்படின்னா, அதுல கிளாஸ் ஃபர்ஸ்ட் எடுத்தேன்னா உன்னை யார் கேட்க போறா? நீ அதுல கான்சன்ட்ரேட் பண்ணு. நீ அவங்க திட்டுறதையே நினைச்சிட்டு இருந்தேன்னா, அவங்க குட்டுறதே நினைச்சிட்டு இருந்தேன்னா, நீ அந்த பாடத்துல இன்னைக்கு இன்னைக்கு வந்து ரொம்ப குறைவா வந்திருக்கிற இல்ல. அப்போ அந்த சின்ன பிள்ளை என்ன தப்பு பண்றோமோ அதே தப்பை தான் நம்ம என்ன பண்றோம்னா இன்னைக்கு நிறைய பேர் பண்ணிட்டு இருக்கிறோம். யாராவது மட்டம் தட்டிட்டாங்கன்னா, யாராவது நம்மளை குட்டிட்டாங்கன்னா, நீ பண்றது நல்லா இல்லை, என்னத்தை பண்ணி வச்சிருக்கிற, என்னத்தை செஞ்சிருக்க, நீ அப்படி இல்லை இப்படி இல்லைன்னு சொன்ன உடனே ரொம்ப சோர்ந்து போய் அவ்வளோதான், நம்ம இதுக்கு லாய்க்கே இல்லை போல தெரியுது, நம்ம இதுக்கு தகுதியே இல்லை போல தெரியுது, நமக்கு இதுக்கும் ஒத்தே வராத போல, நம்ம ஏன் போய் இதை இது பண்ணிட்டு இருக்கிறோம்? இல்லவே இல்லை. அதான் சங்கீதக்காரனாகிய தாவீது சொல்லும் போது சொல்லுகிறான், என் கைகளை போருக்கும் என் விரல்களை யுத்தத்திற்கும் படிப்பிக்கிற கண்மலையாகிய கர்த்தர். அவர் யாராமா சொல்லுங்க, எல்லாரும் சேர்ந்து சொல்லுங்க. என் கர்த்தர் யார் அப்படின்னா, என் கைகளை போருக்கும் என் விரல்களை யுத்தத்திற்கும் படிப்பிக்கிற கண்மலையாகிய கர்த்தர். சொல்லுங்க இன்னொரு விசை, என் கைகளை போருக்கும் என் விரல்களை யுத்தத்திற்கும் படிப்பிக்கிற கண்மலையாகிய கர்த்தர் அவர். அப்போ எந்த மனுஷனையும் தேறினவராய் நிறுத்துகிற கர்த்தர் அவர் இருக்கிறார். அதனால ஆண்டவருடைய பிள்ளைங்க மட்டம் தட்டுறவங்களுக்கு யாராவது இந்த ஜெபத்துல சோர்ந்து போயிருப்பீங்கன்னா ஆண்டவர் சொல்றாரு, உன்னை கொண்டு தான் நான் பெரிய காரியம் செய்ய போறேன், உன்னை தான் அதுல தலைவனாய் மாற்ற போறேன், உன்னை தான் அதுல பர்ஃபெக்டா மாற்ற போறேன், உன் கைதான் அதை வெற்றியாய் செய்து முடிக்க போகிறது. எந்த காரியத்திலே அவர்கள் உங்களை குறைவாய் சொன்னார்களோ, எந்த காரியத்திலே அவர்கள் உன்னாலே வராது, உன்னால செய்ய முடியாதுன்னு சொன்னாங்களோ, அந்த காரியத்தை உன்னை கொண்டு உங்களை கொண்டு செய்ய வைக்கிறவர் தான் என் கர்த்தர். கர்த்தர் வேற யாரையும் கொண்டு செய்ய மாட்டாரு, உங்களை கொண்டே அதை காரியத்தை செய்வார். உங்க கைகளே அதை செய்து முடிக்கும். நன்றாய் கரங்களை தட்டி அதற்கு வேண்டிய ஞானம், அதற்கு வேண்டிய கிருபை, அதற்கு வேண்டிய சகலத்தையும் கர்த்தர் ஒருவரே நமக்கு தருவார். கர்த்தர் ஒருவரே நமக்கு தருவார். ஆமென். அப்ப அதுல ரொம்ப கேர்ஃபுல்லா இருக்கட்டும். நீங்க அகித்தோப்பேல் என்கிற மனுஷனை குறித்து நமக்கு எல்லாருக்கும் தெரிந்த சத்தியம். இந்த மனுஷன் நாண்டு கொண்டு சாகிறதற்கு என்னங்க அவனுக்கு பிரச்சனை? அவன் குடும்பத்துல என்ன பிரச்சனை? அவனுக்கு என்ன நடந்துச்சு? ஒண்ணுமே இல்லைங்க. அவன் அவன் சொல்ற எல்லா வார்த்தைகளையும் ராஜாக்கள் கேட்டு அதன்படி நடப்பார்கள். அவன் சொல்லுகிற ஆலோசனை வந்து ரொம்ப அழகா நல்ல ஆலோசனையாய் சரியான ஆலோசனையா இருக்கும். அந்த ஆலோசனையை ராஜாவாகிய தாவீது கூட ரிஜெக்ட் பண்ணவே இல்லை. ஆனா அவன் முதல்ல இந்த அப்சலோம் வந்து இந்த அகித்தோப்பேலுடைய ஆலோசனையை ரிஜெக்ட் பண்ணிட்டான். நீ பேசுற ஆலோசனை சரியில்லைப்பா, எல்லா டைம் நீ நல்லா தான் பேசுவ, ஆனா இந்த டைம் நீ பேசின ஆலோசனையில எனக்கு உடன்பாடு இல்லை, எனக்கு என்னமோ அது சரியா தெரியல, அதற்கு பதிலாக ஊசாய் பேசினதான் நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லி அவனை டீகிரேட் பண்றாங்க பாருங்களேன். அவனை மட்டம் தட்டிட்டான்னு பாரு. மட்டம் தட்டினோன்னா அதை தாங்க முடியாம ஊருக்கு போய் நாண்டு கொண்டு செத்துட்டான் அவன். அப்போ இன்னைக்கு இருக்கிறாங்க ஸ்கூல்ல படிக்கிற பிள்ளைங்க எல்லாம் இருக்காங்க நிறைய பேர். மட்டம் தட்டிட்டாங்கன்னா உடனே அவ்வளவுதான், வாழ்க்கையே முடிஞ்சிருச்சு. நீ அசிங்கமா இருக்கான்னா வாழ்க்கையே முடிஞ்சிருச்சு. நீ அப்படி அப்படி இல்லைன்னா உடனே வாழ்க்கையே முடிஞ்சிருச்சு. என்ன எத்தனை நாள் தான் உங்களை குறித்து நீங்க வந்து தாழ்வு மனப்பான்மையோட இருப்பீங்க? இந்த உலகத்திலேயே உங்களுக்கு ரொம்ப மோசமான ஒரு கேரக்டர் என்ன அப்படின்னா தாழ்வு மனப்பான்மை. ஆண்டவர் உங்களை அழகா, இதை விட என்ன அழகா வச்சுக்கணும்? கண் இல்லாதவங்க அவ்வளோ சந்தோஷமா வாழ்றாங்க, கால் இல்லாதவங்க அவ்வளோ சந்தோஷமா வாழ்றாங்க, அவ்வளவு மோசமான சூழ்நிலை இருக்கிறவங்க அவ்வளோ சந்தோஷமா வாழ்றாங்க. ஆனா ஆண்டவர் உங்களுக்கு எல்லாத்தையுமே தந்து இவ்வளவு அழகாய் உங்களுக்கு படித்து வச்சு, உங்களுக்கு படிப்பை கொடுத்து, உங்களுக்கு ஞானத்தை கொடுத்து, குடும்பத்தை கொடுத்து, இத்தனை காரியத்தை செய்த போதிலும் இன்னும் நீங்க மனசுல வந்து உங்களை குறித்து தாழ்வு மனப்பான்மையா நீங்க நினைப்பீங்கன்னா, நான் சொல்றேன், நீங்க எப்படி இந்த உலகத்துல ஜெயிக்க முடியும்? இந்த அடிக்கடி சொல்லுவேன், தாழ்வு மனப்பான்மை வேண்டாம், தாழ்மை இருக்கட்டும், தாழ்மை இருக்கட்டும். ஆனா ஒரு காலமும் என்ன வந்துடக்கூடாதுன்னா, நான் தாழ்வு மனப்பான்மையோட இருக்கவே மாட்டேன். ஹல்லேலூயா. கைகளை உயர்த்தி ஒரு ஹல்லேலூயா சொல்லுங்கள்.